மேலறை தியானம், நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜீனி விட்லாக், இலினோயிஸ், யுஎஸ்ஏ. தலைப்பு கடவுள் கவனித்து கேட்கிறார். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் தொடங்கி நாற்பத்தி நான்காம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் நாற்பத்தி இரண்டாம் வசனங்கள். கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றார். கொரியாவில் வசிக்கும் அமெரிக்கர்களாகிய நாம் எமக்கு முக்கியமான நன்றி செலுத்தும் நாளுக்கு கடந்த வருடம் முழுவதும் கடவுள் தமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நவம்பர் நான்காம் தேதி ஒன்று கூடி ஆராதித்து கொண்டாடுவது. என்ன செய்வதென்று நண்பர்களிடம் கேட்டேன். ஒன்றுமில்லை என்றார்கள். ஏனெனில் அந்த நாளுக்கு கொரியாவில் விடுமுறை கொடுக்க மாட்டார்கள். அந்த நாளில் பல இடங்களில் வசிக்கும் குடும்ப அங்கத்தவர்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடி கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொண்டாடுவார்கள். வீட்டை விட்டு தூரத்தில் இருப்பவர்களுக்கு கவலையாக இருக்கும். எனது நிலைமை இயேசுவுக்கு விளங்கும். ஏனெனில் கடவுளுடன் இருந்தவர் இவ்வுலகிற்கு வந்து மனிதனாக வாழ்ந்து தனிமை, கோபம், துக்கம், துரோகம் போன்ற மனித இயல்புகளை அனுபவித்தவர். தான் பேசுவதை கடவுள் கேட்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். கடவுள் தம்முடன் இருப்பதற்காக அவர் நன்றியுடையவராக இருந்தார். அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அதை வெளியரங்கமாக சொன்னார். தேவையுள்ள போது அவர் கேட்கிறார் என்ற நம்பிக்கையுடன் நாம் அவருடன் ஜெபத்தில் பேசலாம். எப்போதும் அவர் எமக்கருகே இருக்கிறார். அதற்காக நாம் எப்போதும் நன்றி சொல்லலாம். ஜெபம். அன்பான தகப்பனே, வீட்டை விட்டு தூரத்தில் இருக்கும் காலங்களில் உங்கள் பிரசன்னம் எப்போதும் எம்முடன் இருந்து எம்மை ஆதரிப்பதற்காக நன்றி சொல்லுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் சொல்வதை கடவுள் கவனித்து கேட்பதற்காக நன்றி சொல்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.